கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பரிசுத்தவான் தன்னுடைய ஜெப அனுபவத்தை குறித்து இப்படி சொல்லுகின்றார். மனுஷர்களாகிய நாம அநேக சமயங்களிலே ஆண்டவரிடத்திலே இருப்பதிலேயே சிறந்ததை கேட்க தவறுகிறோம். இருப்பதிலேயே சிறந்தது எது என்று நமக்கு தெரியவில்லை. அதனால நம்முடைய விருப்பத்தின்படி நான் அப்படியாக வேண்டும், இப்படியாக வேண்டும், அது நடக்க வேண்டும், இது நடக்க வேண்டும் என்று நம்முடைய அறிவுக்கு எது பெரிதாக தெரிகிறதோ அதை கேட்கின்றோம். ஆனால் ஆண்டவர் அநேக சமயங்களில் அதை கொடுப்பதற்கு மனதில்லாமல் அவர் பெரிதாக கருதுகிறவற்றை நமக்கு கொடுக்கின்றார். அதை பெற்றுக்கொள்ளும் போது அவர் நமக்கு நன்மையானதை தந்திருக்கிறார் என்ற உணர்வை நாம் பெற வேண்டும். நான் கேட்டதை கொடுக்கலையே என்று சொல்லி அவரிடத்தை முறையிட்டுக் கொண்டிருக்க கூடாது. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு குழந்தை மீனை கேட்டால் அவருடைய தகப்பன் பாம்பை கொடுப்பானோ? பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவானவர் தம்மிடத்திலே வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று சொல்லுகின்றார். நாம கேட்டதை தராம பரிசுத்த ஆவியை தர்றாரா? நாம் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வரும்போது அவர் எல்லாவற்றையும் நமக்கு விவரித்து காண்பிப்பார். நடக்க வேண்டிய பாதையிலே நம்மை நடத்துவார். ஒரு ஐந்து வயது குழந்தையை ஆயத்த ஆடை பிரிவுக்கு அழைத்து சென்று ஒரு நல்ல கவுன் வாங்கி கொடுக்கலாம் என்று பார்க்கும்போது குழந்தை ஏதோ ஒரு கவுனை காட்டி, இதுதான் நல்லா இருக்கு, அதுல பூவெல்லாம் போட்டிருக்கு, எனக்கு அதுதான் வேணும் என்று கேட்கின்றாள். தாய் தகப்பனார் அதை எடுத்து பார்த்து விட்டு, அது ஒன்றும் நல்ல துணி இல்லை, அது தாங்காது, பகட்டாய் இருக்கிறது, குழந்தைக்கு அது பெரிதாக தெரிகிறது, அதனுடைய விலை தரம் எதுவும் அந்த பிள்ளைக்கு தெரியாது, அது கேட்டதை வாங்கி கொடுத்துருவோம் என்று வாங்கி கொடுத்தால் அது நன்மை பயக்காது. அப்படியானால் அவர்கள் தங்களுக்கு பிடித்ததை, தெரிந்ததை, சிறந்ததை எடுத்து பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார்கள். அப்பொழுது பிள்ளையை சமாதானப்படுத்துகிறார்கள், இது நல்லா இருக்கு, இதுதான் சரியா இருக்கு என்று சொல்லுகிறார்கள். நிறைய பிள்ளைகள் திருப்தி அடைவதில்லை. கர்த்தரும் அப்படியே நாம பெரிதாக நினைப்பவைகளை விட அவர் பெரிதாய் நினைப்பவைகளை, நன்மையானவைகளை நமக்கு தருகின்றார். அது சிறந்தது என்று சொல்லி நாம் அதை ஏற்றுக்கொண்டு அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாதிருக்கிறபடினால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோடு நமக்காக விண்ணப்பம் செய்கிறார். சங்கீதம் எண்பத்தி அஞ்சு பன்னெண்டு, கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். நாம் கர்த்தர் நன்மையானதை தருவார், அவர் தந்திருப்பவைகள் நன்மையானவைகள் என்று நாம் உணர்ந்து கொள்ளும் போது அவருடைய கிருபையுள்ள நாமத்தை நாம் எப்பொழுதும் ஸ்தோத்திரிப்போம். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் தாமே நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.
ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, மகத்துவமான தேவனே, எங்களுடைய அறிவை விட நீர் மகா ஞானம் உள்ளவர். நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறவைகளை விட மகா நல்லவைகளை நீர் எங்களுக்கு கொடுக்க அறிந்திருக்கிறீர். ஆம் கர்த்தாவே, நீர் தந்தவைகள் எல்லாம் நன்மையானவைகள், நல்லவைகள். அதை நாங்கள் உணர்ந்து உம்முடைய கிருபையுள்ள நாமத்தை பற்றி கொண்டு உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்த எப்பொழுதும் எங்களுக்கு நல்ல கிருபைகளை தந்தருள வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.